காலை வணக்கம். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. ஆமாங்க, ஒரு தாய் தோட்டத்துல வேலை செய்து கொண்டிருந்தாங்களாம். அவர்களுடைய குட்டி மகன் அங்கே விளையாடி கொண்டிருந்தானா. அப்பொழுது ஒரு குளவி ஒன்று அந்த குட்டி பையனையே சுற்றி சுற்றி வந்ததாம். அந்த குட்டி பையன் பயந்து போய் அவங்க அம்மா கிட்ட ஓடுனானா. அந்த தாய் தன் மகனை அணைத்து கொண்டு அவங்களுடைய சட்டையை வைத்து அப்படியே மகனை மறைத்து கொண்டாங்களாம். அந்த மகனை ஒன்றும் செய்ய முடியாத அந்த குளவி அங்கிருந்து அப்படியே பறந்து போய்விட்டதாங்க. ஆமாங்க, இந்த காலை வேளையில ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயத்தோட இருக்கீங்களா? என்னாகுமோ ஏதாகுமோ என்று கலக்கத்தோட இருக்கீங்களா? எங்க போவேன் என்ன செய்வேன்னு யோசிக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம். அநாதி தேவன் உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம் என்று. ஆமாங்க, கர்த்தரிடத்துல வாங்க. கோழி தன் குஞ்சுகளை சிறகுகளின் கீழே மறைத்து கொள்வது போல உங்களை மறைத்து கொள்வாருங்க. அவர்தான் நமக்கு அடைக்கலம், அவர்தான் நமக்கு பாதுகாப்பு. அவரை நம்பி அவரை நோக்கி பார்க்கிற உங்களை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டாருங்க. நிச்சயமாய் உதவி செய்வார், பாதுகாப்பார். பயப்படாதீங்க, தைரியமாய் இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயத்தோடு கலக்கத்தோடு நான் என்ன செய்வேன், எங்க போவேன்னு ஆண்டவரை அப்பா கலங்கி போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. அநாதி தேவன் உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம் என்று எழுதியிருக்கிறதே அப்பா. கர்த்தாவே, நீர்தான் எங்களுக்கு அடைக்கலம் ஆண்டவரே. உம்மையே நம்பி உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆண்டவரே பாதுகாப்பீராக, ஒரு விடுதலையை கட்டளையிடுவீராக, உதவி செய்வீராக ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமீன்.